உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் அன்பான வணக்கத்தை சொல்கிறேன். இப்போ நாங்கள் சின்னதாக இருக்கும்போது எப்படி ஓரளவுக்கு சிக்கனமாக இருந்தோன்னு, இப்பெல்லாம் யார் சிக்கனம்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க எதோ இருக்கிறது இது தேவையா தேவையில்லை தூக்கி எறி அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமாக நாங்கள்லாம் ஒரு சின்ன து துணியில் ஒரு துணூடு ஓட்டை இருந்துச்சுன்னா கூட நாங்கள் அந்த ஊசி நூலில் வச்சு தைச்சிருவோம். ஆனால் இப்பத்துக்கால பசங்க அது ஓட்டையாயிருச்சுன்னா அதுக்குள்ளே விரல விட்டு பெருசு பண்ணி தூக்கி பாரு கிழிஞ்சு போச்சுன்னு தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. நாங்கள் கொஞ்சமாக இருந்தாலும் அது தைச்சி போட்டு ஒரு பட்டன் இல்லைன்னா அது பட்டன் தைச்சி இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பியோடதுங்கும்போது தம்பி வச்சுக்குவான், அண்ணனோடது தம்பி வச்சுக்குவான். அப்படி எங்கள் வீட்டில் ஆறு பேரும் மாற்றி மாற்றி சட்டையெல்லாம் போட்டுக்குவாங்க. வீசியெல்லாம் எரிய மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள்லாம் சிக்கனமாக ஓரளவுக்கு அம்மா எங்களை எல்லாம் வளர்த்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ சாப்பாடுன்னு செய்கிறோன்னு வைங்க, செஞ்சிச்சுன்னா அது மீதி ஆயிடுச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணுவோம், ரொம்ப மீதி ஆயிடுச்சு இந்த மழைக்காலம் அப்படி இப்படின்னு எல்லாம் இருக்கும்போது நாங்கள் வந்து அதிகமாக நைட்டில் வந்து சாப்பாடே செய்ய மாட்டோம். உப்புமா அப்படி ஏதாச்சும் ஒன்று லைட்டாக டிஃபன் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். அந்த மாரி நிறைய சாப்பாடெல்லாம் மிச்சமாச்சுன்னா அதெல்லாம் வந்து நல்லா சீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பந்தழை, சோம்பு இதெல்லாமே உள்ளே போட்டு ஆட்டாங்கல்ல ஒரு ஆட்டு ஆட்டி ஒரு துணியை விரித்து போட்டு அதில் இல்லை முறுக்கு பிடியிலே புழிஞ்சு விடுவோம். இல்லாட்டி கிள்ளி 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 வச்சா கூட ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் நல்லா சாப்பாடு வந்து காஞ்சி போயிடும். காஞ்சி போகும்போது அதை எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்து நல்லா இருக்கும் மொறு மொறு மொறுன்ட்டு. அதுக்கு நம்ம வந்து போட வேண்டிய சாமானமெல்லாம் போட்டோம்னா வயிற்றாலையும் போகாது, வாந்தியும் வராது, நல்லா இருக்கும். அதான் முதல்லயே வந்து எதுலேயுமே சீரகம் சேர்த்திட்டோம்னா அது உடம்புக்கு நல்லது, சீர் அகம். அதனால் அது சீரகத்தை நம்ம வந்து என்ன ஒரு பொருளுக்குமே சீரகம் வந்து காய வச்சு செய்கிற பொருளுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். அப்புறம் ஏதோ காயெல்லாம் மீதி ஆயிடுச்சுன்னு தூக்கி வீச மாட்டோம். என்ன பண்ணுவோம், அதெல்லாம் எடுத்து போட்டு காலையில் மத்தியானம் என்ன சாம்பார் வச்சோமோ அந்த காயெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு கொதிக்க வச்சு நைட்டுக்கு அதவே சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சாமானம் ஏதாச்சும் ஒரு சாமானம் பிஞ்சு போச்சா உடஞ்சி போச்சா அதெல்லாம் வந்து ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு கம்பி வச்சுனாச்சும் அது ரெடி பண்ணி இது பண்ணிக்குவோம்.
வெளியே தூக்கி வீச மாட்டோம். இப்பெல்லாம் என்ன, ஒரு துணூண்டு ஒரு டப்பா மூடி வளைஞ்சு போச்சுன்னா டப்பாவோட தூக்கி வீசி எறிஞ்சிருவாங்க. அதுக்கு பிளாஸ்டிக்காரன், பழைய பிளாஸ்டிக்காரன் டெய்லி வந்து போவான். எது இன்னைக்கு விழுந்தாலும் நாளைக்கு வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. பசங்களும் வந்து எது வந்து உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லி அதை வந்து சரி பண்ணுற நோக்கமே கிடையாது. தூக்கி வெளியே வீசி, ஆகாத பொருள் தூக்கி வெளியே வீசின்னு வீசிடுவாங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை. ஏதோ ஒன்றுனாலும் அப்படியே கொஞ்சம் ஒட்ட வச்சு இது பண்ணுவோம். பக்கெட்டெல்லாம் இரும்பு பக்கெட்டெல்லாம் முன்னெல்லாம் இரும்பு பக்கெட்டு தான், அலுமினியம் பக்கெட்டெல்லாம் கிடையாது, பிளாஸ்டிக் எல்லாம் கிடையாது. இரும்பு பக்கெட்டுக்கு என்ன பண்ணுவோம், ஓட்டை விழுந்துடும். அப்போ என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இது சிமெண்ட்டு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கி ஒரு துணி கீழே விரிச்சுட்டு அது மேலே அந்த சிமெண்ட்டை போட்டு மண்ணையும் போட்டு கலக்கி விட்டு நல்லா ரெண்டு நாளைக்கு வெயிலில் வச்சு மூணாம் நாள் பக்கெட்டு. ஆனால் பக்கெட் தூக்க முடியாது, ஆனால் தண்ணி நிற்கும். ஏதோ துணி துவைச்சி அலாசுறதுக்கெல்லாம் நாங்கள் வச்சுக்குவோம். அது அதிகமாக தூக்காமல். ஒரு பொருள் ஓட்டையாயிடுச்சுன்னா தூக்கி வெளியே தான் வீசுவாங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து அதிகமாக இது பழைய இதுவே தூக்கி வீச மாட்டோம். அதே மாதிரி பேப்பரெல்லாம் ப இந்த துண்டு பேப்பர் அது இது நல்லா கிடச்சுன்னா வாங்கிட்டு வந்து, கிடச்சிதுன்னு இல்லை வீட்டுக்கு வா சாமானம் வாங்கிட்டு வந்தோம்னா அதுலேருந்து பேப்பரெல்லாம் சுருட்டி சுருட்டி தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அதை போட்டு ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி ஒரு நாள் ஊற வச்சு ஆட்டாங்கல்ல ஆட்டி ஒரு சின்ன கப்பாட்டு எடுத்து குப்புற கமுத்தி அது மேலே அந்த அந்த காகித கூழை ஊற்றி விட்டு நல்லா வெந்தயம் போடும்போது வலு வலு வலுன்னு இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், நல்லா தி திருப்பி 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 நைஸாக குண்டா சைஸுக்கு வர்ற மாதிரி வச்சு வெயிலில் வச்சுருவோம், ஒரு சின்ன பலகையில் வச்சு. அப்புறம் அது வந்து வேஸ்ட் இல்லாமல் அந்த காகிதம் கூட ஒரு கப்பாட்டம் ஆகிடும், ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஒவ்வொன்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் தெரியும். ஆனால் அந்த தொழிலை வந்து அவங்க அதிகமாக செய்யறதில்லை. இப்போ நம்ம வீட்டிலே கரண்ட் போயிடுச்சா, கரண்ட் இது இதாக இருக்குதா, அதெல்லாம் பார்த்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் இல்லை. ஆளை கூப்பிடு, உடனே ஒரு சரி பண்ணு, ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு ஆளை கூப்பிடு, அது சரி பண்ணு. இப்படி தான் நம்ம நம்மளே வந்து எதுவுமே செஞ்சுக்கிறது இல்லை. எது ஒன்றுக்கும் அவனை கூப்பிடு இவனை கூப்பிடுன்னு தான் செய்கிற மொழி. அந்த காலத்துல எல்லாம் அப்பா செஞ்சிருவார், அண்ணன் செஞ்சிருவார், பக்கத்து வீட்டில் யாராவது தேவை அந்த தொழில் தெரிஞ்சவங்க கூப்பிட்டா கூட வந்து கரெக்டாக எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி பொருளெல்லாம் வ வரும், டிசைன் டிசைனாக. ஆனால் நாங்கள் வந்து அதிகமாக வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். முன்னெல்லாம் வந்து ஒரு தையல் தைச்சி பழகிறதுக்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் நூல் எல்லாம் வச்சு தையலெல்லாம் தைப்பாங்க. அப்புறம் இந்த உள்ளன் நூல் வாங்கிட்டு வந்து பனியன் சாக்ஸு இதெல்லாம் வீட்டிலையே செய்வாங்க. அப்புறம் புரோசா ஊசின்னு இருக்கும், அது வந்து பனியன் மாதிரி சின்ன சட்டை மாதிரி, அப்புறம் வந்து பாவாடையெல்லாம் முன்னெல்லாம் வெள்ளை பாவாடைக்கெல்லாம் ஓரமெல்லாம் ப்ரோசா ஊசியில் முக்கோணம் முக்கோணமாக வளைவு வளைவாக அந்த இது நூலில் போட்டு பின்னி அதை அட்டாச் பண்ணி கீழே ஒரு கல்யாண பொண்ணா அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு அந்த புரோசா ஊசியில் கீழே போ தையல் கொடுத்து அவங்க கையிலேயே தான் பண்ணுவாங்க. கை கடையில எல்லாம் கொடுத்து இது பண்ணுறதில்ல, கையிலேயே அந்த புரோசா ஊசியில் வச்சு நல்லா முக்கோணமாக கம்பி பிடிச்சி இது நூலை பிடிச்சி கையில் மாட்டிக்குவாங்க. மாட்டிட்டு இப்படி இப்படி இப்படின்னு எடுக்க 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 அது வந்துட்டே இருக்கும். அது மாதிரி பாவாடைக்கு கீழே ஓரம் பார்டர் செய்வாங்க. அப்புறம் நிலவு லேஸ் பின்னுவாங்க. நிலவுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் நட்சத்திரம் மாதிரி, அப்புறம் ரெண்டாவது மயில் மாதிரி எல்லாம் போடுவாங்க. வீட்லேயே தான் எங்கள் அத்தையெல்லாம் அப்படி பண்ணுறவங்க தான். எல்லாம் பண்ணி அவங்க எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ரோசா ஊசியில் பண்ணுனா பனியனு சொட்ரு அவங்க நல்லா ஒரு கைத்தொழில் நல்லா அவருக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்க பேர் ருக்குமணி. அவங்க வந்து நல்லா எல்லாத்துக்கும் செஞ்சு எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே பனியனு, பாவாடை லேஸு, சொட்ரு, அப்புறம் தலைக்கு கட்டுற அந்த குல்லா இதெல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு நல்லா அது போய் ஒரு பக்கத்து வீட்டில் யாரோ ஒருத்தர் ஊட்டிலேருந்து வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். அது கரெக்டாக நல்லா புரிஞ்சு புடிச்சி புரிஞ்சிட்டு அதை அப்படியே அவங்க எல்லாம் செ நல்ல எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வல்லவராக இருந்தாங்க. எல்லா ஒரு கைவினை பொருளுக்கெல்லாம் எந்த ஒரு பொருளும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இது. அப்புறம் பாசியில எல்லாம் விநாயகர் மாதிரி, தாமரைப்பூ மாதிரி, இது மாதிரி எல்லாம் பாசியில ஊசி வச்சு ப நரம்புல கோத்து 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 எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லார் வீட்லேயுமே அவங்க கொடுத்த அந்த பாசி இது எல்லாமே இன்னும் இருக்குது. அவங்க நல்ல ஒரு ஒரு தொழில் தெரிஞ்ச இவங்க இந்த மாதிரி எல்லாம். ஆனால் விற்கலாம் மாட்டாங்க. எங்கள் சொந்தக்காரருக்கு எல்லாத்துக்குமே சும்மா தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று இப்பெல்லாம் யாருக்கும் அந்த ஊ ரோசா ஊசினா என்னன்னு தெரியாது, அந்த உள்ள நூலுன்னா என்னன்னு தெரியாது, நரம்பு வச்சு பாசி பின்னுறாங்களா அதுவும் தெரியாது. அதே மாதிரி இப்போ வந்து ஒயர் வச்சு கூடெல்லாம் பின்னுவாங்க. அப்போ கூடை வந்து வந் அப்போ தான் வந்த புதுசு கூடைன்னு வாங்கி வந்து அப்புறம் அவங்க எங்கள் வீட்டில் எங்களுக்கு எல்லாமே நாங்களாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கெல்லாம் அந்த கூடையை தான் கொண்டு போனோம். புக்கெல்லாம் வச்சு அந்த கூடையில் வச்சு ஒரு அலுமினியம் டிஃபன் பாக்ஸ் அதுக்குன்னு இருக்கும் சாப்பாடு மத்தியானம் கொண்டு போகிறதுக்கு. அந்த ஒயர் கூடையும் அந்த அலுமினியம் டிஃபன் பாக்ஸ் தான் அப்படியே கையில் வச்சு அப்படியே இருக்கும். நோட்டும் கீழே விழுகாது, ஒன்றும் விழுகாது. கரெக்டாக எந்தெந்த புக்கு வைக்கிறது நோட்டு வைக்கிறதுன்னு அளவாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கைத்தொழில் நல்லா தெரிஞ்சது. வெளியில் போய் எதுவும் வாங்கவும் மாட்டாங்க. எந்த ஒரு பொருளுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சின்ன ஒரு தூண்டு இது துணி இருந்தால் கூட அதில் ஏதோ ஒன்று ஓரமெல்லாம் தைச்சி கர்ச்சிப் மாதிரி பண்ணிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் பெருசாக துணி இருந்துன்னு இந்த ஆள் இது கறி துணிக்கெல்லாம் கறி இது பண்ணுவோம். அதில் வேஸ்ட்டே பண்ண மாட்டோம். அது நீளமாக க கஜா முஜான்னு போனாதான் அந்த மாதிரி கை கை துணிக்கெல்லாம் வச்சுக்குவோம். அந்த துணியே வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அப்பா வேட்டியெல்லாம் இட்லி துணிக்கும் இந்த இதுக்குமே நாங்கள் உபயோகிச்சுக்குவோம். கர்ச்சிப் மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு ஓரமெல்லாம் நாங்களே கையில் தைச்சி இட்லி துணிக்கெல்லாம் அப்படி பண்ணி நல்லா வ வச்சுருப்போம். அம்மா துணியெல்லாம் நூல் துணி தான். இந்த நூல் புடவை தான் அம்மாலாம் கட்டுவாங்க. அப்போ அந்த புடவைக்கெல்லாம் நல்ல வேலை வேல்யூ எங்களுக்கெல்லாம். நாங்களே ஏஜ் அட்டன் பண்ணும்போது அப்போல்லாம் இந்த நேப்கின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி துணியை தான் வேஸ்ட் இல்லாமல் அதை கிழிச்சி கரெக்டாக வச்சு அப்போல்லாம் நாங்கள் அதுதான் வச்சுட்டு போனோம் பண்ணினோம். ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது நாங்களாம் அந்த இதே வாங்கினதில்லை, வச்சதும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த துணியை வச்சு சுக அப்படியே இது ஒவ்வொருத்தரும் மென்சஸ் டைமில் அதுதான் நாங்கள் வச்சிட்ருப்போம். இந்த மாதிரி கேர்ஃப்ரீ விஸ்வரு அது இது நல்லா எதுவுமே கிடையாது. நாங்கள் துணி வச்சு தான் நாங்கள்லாம் வைப்போம். அந்த மாதிரி எந் அந்த துணி கூட வேஸ்ட் இல்லாமல் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பண்ணி நல்லா இது பண்ணி கிருமியெல்லாம் இல்லாமல் நல்லா அலாசி போட்டு எந்த ஒரு இந்த இதுவும் இல்லாமல் கிருமி வந்து அண்டாமல் நல்லா நாங்கள்லாம் இது பண்ணணும். உடம்ப வந்து க்ளீனாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி எந்தெந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் இல்லாமல் நாங்கள் பண்ணிக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி இல்லை, ஆர்டர் பண்ண உடனே வந்துடுது. இப்போ இப்படி இப்படி இந்த பக்கம் தூக்கி வீசி எறிஞ்சு இந்த பக்கம் ஆர்டர் பண்ணால் அடுத்த நொடி வீட்டுக்கே வந்துடுது. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுமே நம்ம வந்து சிக்கனமாக இருந்தால் நல்ல ஒரு அளவுக்கு நம்ம இது இன்னொரு நாளைக்கு ஆகுமே அப்படின்னு தூக்கி வெளியே போடாமல் வச்சோம்னா நம்மளுக்கு ஆகும். அதே மாதிரி இந்த கேக் டப்பாலாம் நீங்கள் அந்த டப்பாலாம் நல்லா கெட்டி டப்பா. நாங்கள்லாம் கேக்கெல்லாம் அதிகமாக வாங்க மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த டப்பாவே பிரம்மாண்டமாக பெருசு பெருசு சின்னது அது இதுன்னு அப்படி கெட்டியாக வருது. ஆனால் என்ன பண்ணுறது, கேக்கு சாப்பிட்டோன்னா அந்த டப்பா கொண்டு போய் குப்பையை போட்டுறாங்க. ஆனால் நானுங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த ட டப்பாவை க்ளீனாக துணி போட்டு தொடச்சி அதுக்கெல்லாம் மஞ்சள் தூளெல்லாம் போட்டு, ஏன்னா எறும்பு வராமல் இருக்கணும் வச்சு அதில் ஏதோ ஒரு சாமானத்தை போட்டு வைப்போம். இந்த ஊசி நூல் பென்சிலு பேனா இதெல்லாமே அந்த டப்பாவில் போட்டு அடுக்கி வச்சுக்குவோம். அப்படி ஒரு ஒரு பொருளும் வே வேஸ்ட் இல்லாமல் அப்படி நாங்கள் உபயோகிப்போம். இப்போல்லாம் அப்படி இல்லை. எது ஒன்றுனாலும் பிள்ளைங்க அது ஒரு பென்சில் ரொம்ப சின்னதாச்சுன்னா கூட பிள்ளைங்க கையில் பிடிச்சி எழுதுறது இல்லை. ஐயோ இந்த பென்சில் எப்படி கையில் பிடிச்சி கை வலிக்குது அப்படிம்பாங்க. பெரிய பென்சிலாக வேணும், பெரிய ரப்பராக வேணும். சின்ன நாங்கள்லாம் ஒரு ரப்பரை ரெண்டாக கட் பண்ணி நாங்கள்லாம் பண்ணோம். பென்சில் ரெண்டாக கட் பண்ணி நாங்கள்லாம் எழுதினோம். இப்போ பிள்ளைங்க அப்படி இல்லை, ஒரு திருவுண்டாச்சுனால தூக்கி வெளியே குப்பையில தான் போடுறாங்க. குப்பையில போட்டு அப்புறம் ரெண்டா பெருசாக வாங்கி எழுதுனா தான் அவங்களுக்கு எழுதுறதுக்கு மனசுக்கு பிடிக்குது. இது மாதிரி சிக்கனமாக வாழ்ந்தால் நல்லா இதாக காசெல்லாம் சேமிக்கலாம். ஒரு ச ஒரு பத்து ரூபானாலும் பத்து ரூபா ஒரு உண்டியலில் போட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு அது நம்ம திறந்து எடுக்காம விட்டோம்னா அது சேமிப்பாக நம்மளுக்கு இதாகிக்கும். தெரியாமல் நம்ம வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கணும், எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அது எடுத்து எடுத்து ஓட்டையில் குச்சி விட்டு எடுத்து எடுத்து செலவு பண்ணோம்னா ஒன்றும் இருக்காது. இத்துடன் இந்த இதை பற்றி அடுத்த இதில் உங்களுக்கு இது மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னாச்சும் உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா சொல்லுங்கள். இந்த கிராண்ட்மா தாட்சின் அன்பான வணக்கத்தை சொல்லி வாழ்க வளமுடன்.